நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். கொழுப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்கும் போதே சிலருடைய மனதில் அதால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளும் சிலருடைய மனதில் உடல் எடையும் ஞாபகம் வருவதை பார்க்கிறோம். கொழுப்புங்கிறது உடலுக்கு தேவையான சத்து அப்படிங்கிற இயற்கை மருத்துவ பாரம்பரிய மருத்துவர்களுடைய கூற்றை மறந்து போனதாலோ என்னவோ தான் உடல் எடை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமாவதும், உடல் எடை அதிகமாகும் போது அதை குறைக்க நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகள் முறையற்ற முயற்சிகளாக இருக்கும்போது நோய்த்தன்மையோடு அவதிப்படுகின்ற ஒரு நிலைமையும் நமக்கு ஏற்பட்டு இருக்கிறதையும் பார்க்கிறோம். கொழுப்பு உடலுக்கு தேவையான மிக முக்கியமான ஒன்று அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. பரிணாம மாற்றம்னு சொல்லக்கூடிய செரிமான மாற்றத்தின் போது உணவு அமிலங்கள் உடல் அமிலங்களாக மாறி இரத்தமாக மாறி தசையாக மாறி கொழுப்பாக மாறுவதை பார்க்கிறோம். இந்த கொழுப்பு சத்துக்கள் உடல்ல எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்ம எலும்பு, எலும்பு மஜ்ஜை, இனப்பெருக்க மண்டலத்திற்கு தேவையான சத்துக்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சத்துக்கள் நமக்கு கிடைக்கிறத பார்க்க முடியும். ஒருவேளை இந்த சத்துக்கள் முறையாக கொழுப்பு சத்து உடல்ல தேவையற்று இருந்தாலோ அல்லது தேவைக்கு குறைவாக இருந்தாலோ எலும்பு மண்டல, மூட்டு மண்டல, மஜ்ஜை மண்டல மற்றும் இனப்பெருக்க மண்டல நோய்களால் நாம் அவதிப்படுவதை நாம் மாற்ற முடியாது. இன்றைக்கு பரிணாம வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய செரிமான மாற்றம் ஏற்படும் போது உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு திசுவும் அடுத்த திசுவாக மாறும்போது ஆரோக்கியமான திசுவாக இருப்பது மிக மிக அடிப்படை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு இப்ப செரிமான மண்டலத்தில் ஒரு கோளாறு ஏற்பட்டு ஒரு ரத்த நோய் நமக்கு ஏற்படுது, ஒரு ரத்த சோகை ஏற்படுதுன்னா அது உடனே பாதிக்கிறது என்னன்னா உடல் எடையத்தானே. உடல் எடை குறையும் போது நமக்கு என்ன ஆகும்? நம்மால் இயங்க முடியாத அளவுக்கு உடல் சிரமங்கள் ஏற்பட்டு உடல் எடை குறைந்து போறது மட்டுமல்ல, அந்த இடத்துல கொழுப்புகள் குறைந்து போகும்போது நமக்கு மூச்சு வாங்குவது, வேலை செய்ய முடியாத சிரமம் ஆரம்பித்து எலும்பு பலவீனங்களும் மூட்டு வலிகளும் ரத்த சோகையோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ தாம்பத்தியத்தில் முறையாக ஈடுபடக்கூடிய அளவுக்கு பலம் இருக்குமாங்கிற அளவுக்கு கேள்விக்குறி வந்து விடுவதை பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது உடலில் உற்பத்தியாகின்ற கொழுப்புகள் சீரான அளவில் இருப்பதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். கொழுப்பு சத்துக்கள் உடம்புல குறைந்து போகும்போது, கொழுப்பு சத்துங்கிறது வெறும் நம்ம உடம்புல பார்க்கக்கூடிய வெளிப்புறமாக பார்க்கக்கூடியது மட்டும் இல்லை, உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளை சுற்றியும் கொழுப்பு இருக்கிறத பார்க்கிறோம். மூளையை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு வகையான லேயர்னு சொல்லக்கூடிய அறைகள், இதயத்தை சுற்றி இருக்கக்கூடிய திசுக்கள், நுரையீரலை சுற்றி இருக்கக்கூடிய திசுக்கள். ஏன் இதயமும் நுரையீரலும் உணவு குழலும் ஒன்றோடு ஒன்று ஒன்று பிணைந்து இருந்தாலும் கூட ஒவ்வொரு உறுப்புகளும் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொள்ளாமல் தனித்தனியாக பிரிந்து இயல்பான வாழ்க்கையை செய்வதற்கு அதற்கு தேவையான அந்த கொழுப்பு சத்துக்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு ஆரோக்கியத்துடைய அடித்தளம். என்னதான் மிக நீளமான ஒரு உறுப்பாக நம்முடைய செரிமான மண்டலம் வளைத்து நெளித்து மேலே கீழேன்னு உருவமற்று வைக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த மொத்த கொழுப்பு சார்ந்த ஒரு அமிலங்கள் அந்த குடலை சுற்றி இருக்கிறதுனால தான் குடல் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ளாமல் இருக்கிறத நம்ம பார்க்கணும். கருப்பையை சுற்றி குடலும் கருப்பைக்கு மேலே சிறுநீர் பையும் அதை சுற்றி மலப்பையும் நிறைய பைகள் இருந்தாலும் கூட இவற்றுடைய வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு தான் இந்த ஒன்றை ஒன்று ஒட்டாமல் பாதுகாக்கிறத பார்க்கும். மூட்டுகளுக்கிடையே என்னதான் எலும்பு மஜ்ஜைகள் இருந்தாலும் கூட தசை நார்னு சொல்லக்கூடிய இழுவைத்தன்மை கடினமான ஒரு அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடமாக மூட்டுகள் இருந்தாலும் உயவுத்தன்மையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நம்ம உடம்புல அந்த இயக்கத்தை சீராக வைத்துக் கொள்வதற்கும் கொழுப்பு சத்து ரொம்ப அவசியமாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். உயிரணுக்கள் கருமுட்டைகள் அப்படிங்கிறது உடல் இயற்கையாக உற்பத்தி செய்யக்கூடிய அணுக்களாக இருந்தாலும் கூட உயிரணுவும் கருமுட்டையும் நீண்ட நேரம் கருவுற்றிருக்கும் வரை, கரு உருவாகும் வரை காத்திருப்பதற்கு தேவையான சத்துக்களை அளிப்பதற்கு கொழுப்பு சத்துக்கள் தேவை. இன்னைக்கு கொழுப்பு சத்து என்னுடைய ரத்தத்தில் அதிகமாக இருக்கிறது, அதற்கான மருந்துகளை நான் சாப்பிடுகிறேன்னு சொல்லக்கூடியவர்கள் கொழுப்புன்னு சொல்லக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கும் உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு 100 கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய ரத்தத்தை பரிசோதனை செய்தால் அவர்கள் உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள் சீராக இருக்கிறத பார்க்க முடியும். அதே 40 கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பரிசோதனை செய்தால் அவர் உடம்புல டோட்டல் கொலஸ்ட்ரால்ல இருந்து ட்ரைகிளிசரைட்ஸ் வரலும் தலைகீழாக மாறி போயிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கும் உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். கொழுப்பு சத்துக்கள் உடல்ல குறைந்து போனா நம்ம உடம்புல ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? நிச்சயமா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கடுமையான உடல் எடை குறைந்து போகக்கூடிய ஒரு நிலைமை. ஆனா கொழுப்பு சத்துக்கள் உடல்ல மிக அதிகமாக குறைந்து போனால் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் அது பித்தப்பை கற்களை உருவாக்கும்னு? பிரசவ காலத்திற்கு பிறகும், அதே போல உடல்ல நமக்கு ஏதேனும் நோய்கள் ஏற்பட்ட பிறகும், அல்லது உடல் எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முறையற்ற உணவு முறைகளுடைய அடிப்படையில நம்முடைய வாழ்வியல் முறையை நம்ம மாத்திக்கிறோம் அப்படின்னு வரும்போது முதல்ல ஏற்படுகின்ற பலவீனமாக எது இருக்கும்? பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ பித்தப்பை கற்களை நாம் குணப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது, வராமல் தடுக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களுடைய அளவை சீராக வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை நம்ம செய்யணும். கொழுப்பு சத்துக்கள் உடல்ல இருக்கக்கூடிய பேங்க் பேலன்ஸ் மாதிரிங்க. இன்னைக்கு நம்ம ஒருவேளை சாப்பாடு சாப்பிடல, அப்போ உடம்புக்கு தேவையான சத்துக்கள் இயக்கங்கள் எங்கிருந்து வரும்? உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களை எரித்து தான் உடல் தன்னுடைய வேலையை செய்ய வேண்டும்ங்கிற ஒரு நிலை வருது. அப்போ உடம்புல ஏற்கனவே இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள் கரைந்து போய் உடல்ல கொழுப்பற்ற நிலைமையில நம்ம இருந்தா கடுமையான பலவீனமும் சோர்வும் எப்பொழுதுமே கட்டிலிலேயே படுத்து கிடக்க முடியுமாங்கிற ஒரு சிரமம் ஏற்படுவதையும் நம்ம பார்க்க முடியும். தோலுடைய ஆரோக்கியத்திற்கு கொழுப்பு சத்துக்கள் மிகவும் தேவை. ஈரத்தன்மையான ஒரு உடலமைப்பு அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோடது. ஈரத்தன்மை உடலில் எப்பொழுதெல்லாம் குறைகிறதோ அப்பொழுதெல்லாம் தோல் நோய்களும் தோலுடைய வறட்சியும் அரிப்புகளும் கருமை நிறமான மாற்றங்களும் வெண்மை நிறமான மாற்றங்களும் நமக்கு ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இதை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு நிச்சயமாக வெளிப்புறத்தில் ஓரளவுக்காவது எண்ணெய் பசை நம் உடம்புக்கு தேவைப்படுது இல்லையா? இந்த எண்ணெய் பசை கொழுப்பு சார்ந்த அமிலங்களாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. அப்ப கொழுப்பு அமிலங்கள் நம்ம உடம்புல தேவையற்று ஒரு அளவுக்கு மேல் நாம் குறைத்து விட்டோமேயானால் நமக்கு நிச்சயமாக இந்த தோல் நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். குடலுடைய அலை இயக்கம் ஏற்படுவதற்கும் குடலுக்குள்ளே செல்லுகின்ற உணவுப் பொருட்கள் முழுமையாக ஒரு இடத்தில் ஒட்டி கொள்ளாமல் செல்வதற்கும் இன்றைக்கு கொழுப்பு சத்துக்கள் மிகுந்த அளவு தேவைப்படுவதை பார்க்கிறோம். இப்போ ஒரு சேறு இருக்கு, அந்த சேரை சுற்றி தேவையான அளவுக்கு தண்ணீர் இருக்குன்னா அந்த சேறு வழுக்கி கொண்டே போறதை பார்க்க முடியும். ஆனா அந்த சேறு உலர்ந்த நிலையை அடையும் போது என்ன ஆகும்? கல் போன்று மாறி அதை எடுப்பதற்கே நம்ம சிரமப்படுகின்ற ஒரு நிலை வருது இல்லையா? இந்த நிலைக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? கொழுப்பு சத்தற்று இருக்கிறது. இன்றைக்கு மலச்சிக்கல் அதிகமாக ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக உடலில் இருக்கக்கூடிய தேவையான கொழுப்பு சத்து இல்லாமல் போகும்போது மலச்சிக்கல் ஏற்படும். நம்முடைய முழு ஆயுட்காலத்தையே நம்ம கப வயது, பித்த வயது அண்ட் வாத வயதுன்னு பிரிப்போம். கப வயதுங்கிறது குழந்தை வயது. இதுல பெரும்பாலும் குழந்தைகளுக்கு வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படும் போது அடிக்கடி பேதியாகிறத பார்க்க முடியும். மலச்சிக்கல் மிகுந்த சில குழந்தைகளுக்கு தான் ஏற்படும். பித்த வயது வரும்போதும் பார்த்தீங்கன்னா, அதாவது 18லிருந்து 45 50 வயது வரையிலும் பித்த வயது தான். உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல மலச்சிக்கல் அதிகமாக இருக்காது. ஆனா அந்த வாத வயதுன்னு சொல்லக்கூடிய ஒரு வயது வந்ததுன்னா, 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய வயது வந்ததுன்னா, உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களுடைய அளவு குறைந்து போய் நமக்கு வாதம் சீற்றமடைந்து மலச்சிக்கல் ஏற்படுவதை நம்மில் நிறைய பேர் பார்க்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேல உடலுடைய இயக்கத்திற்கு தேவையான முழுமையான சத்தை கொழுப்பு தான் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வரும்போது சத்து இழக்கக்கூடிய சிரமம் நமக்கு ஏற்படுமேயானால் நமக்கு நிச்சயமாக உடலுடைய பலம் குறைந்து போய் விடுவதை பார்க்க முடியும். ஒருவேளை உடல்ல கொழுப்பு சத்து அதிகமாகிறது, தேவையற்று உடலுடைய பரிணாம வளர்ச்சியில உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய ரத்தம் கொழுப்பாக மாறுவது அதிகமாகி விடுகிறது, தசை கொழுப்பாக மாறுவது அதிகமாகி விடுகிறது அப்படின்னா என்ன ஆகும்? முதல்ல வரக்கூடிய மாற்றம் தேவையற்ற உடல் எடை தான். வயிறு பகுதி, பிட்ட பகுதி, மார்பக பகுதி, தொடை பகுதியின் உடம்புல எங்கெல்லாம் தசைகளால் கொழுப்புகளை சேர்த்து கொள்ள முடியுமோ அங்கெல்லாம் சேர்த்து உருவமற்ற ஒரு அமைப்பாக உடல் மாறுவது மட்டுமல்ல, உடலுடைய எடையே மிக அதிகமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். இது உடல் எடை அதிகரிப்புக்கான முக்கியமான விஷயமாக நம்ம சொல்லலாம். இந்த உடல் எடை அதிகரிக்கும் போது கொழுப்பு சத்துக்கள் உடல்ல ஏற்படும் போது ஏற்படுகின்ற மிகப்பெரிய ஒரு மனநோய் என்னன்னா சோம்பல்னு சொல்லுவோம். குறிப்பாக 15லிருந்து 25 வயது இருக்கக்கூடிய பெண்கள்ல நிறைய பேரை நாம் பார்க்கும்போது இந்த மாதவிலக்கெல்லாம் கொஞ்சம் சீராக வராம இந்த குழந்தைகளுடைய எடை அதிகமாகும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பொதுவாக சொல்லக்கூடியது, எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, படிக்கவும் மாட்டேங்கிறாங்க, வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, ரொம்ப சோம்பலா இருந்து என்ன சிரமப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. லெத்தார்ஜின் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இந்த சோம்பல் அப்படிங்கிறதும் என்ன வேலை செய்யணும் நமக்கு தெரியும், வேலை செய்யக்கூடிய முறை தெரியணும், வேலை செய்யக்கூடிய கட்டாயம் கூட இருக்கும். ஆனால் வேலை செய்வதற்கு மனம் ஒப்பாமல் ஒரே இடத்தில் கல் போல் அமர்ந்து படுத்து ஓய்வின் மேலும் மட்டும் நம்மளுடைய ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தான் லெத்தார்ஜின்னு சொல்லுவோம். இந்த கொழுப்பு அமிலங்கள் உடல்ல அதிகமாகும் போது வியர்வை அதிகமாகிறத பார்க்க முடியும். பொதுவாக நம்ம ஒரு படிக்கட்டு ஏறும்போது வியர்வை வரும். ஆனால் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி ரூம்ல உட்கார்ந்துருந்தா கூட வேர்வை கொட்டிக்கிட்டே இருக்கும். இதய பாதிப்பு வந்துருச்சா, நுரையீரல் பாதிப்பு வந்துருச்சா, ரத்த கொதிப்பு வந்துருச்சா, என்னென்னமோ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புகளுடைய விகிதாச்சாரங்கள் கூட சரியாகத்தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்க உடம்புல வேர்வை அதிகமாக கொட்டிக்கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதற்கு காரணம் தேவையற்று ஏற்படுகின்ற கொழுப்புகள் தான். மூச்சு வாங்குதல். பொதுவாக உடல் எடை அதிகமாகும் போது வழக்கமான இயக்கத்தை நாம் செய்யும் போது கூட நமக்கு மூச்சு வாங்குதல் மிக அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். அதுவும் உடல் எடை கொஞ்சம் கடினமாக கூடியிருக்கு, உடல் உடல்ல தசைகள் அனைத்திலும் கொழுப்புகள் தேங்கி இருக்குன்னா நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. இதைவிட முக்கியமான ஒரு அறிகுறி, கொழுப்பு அமிலங்கள் உடம்புல அதிகமாக இருக்குன்னா கடுமையான பசி. 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை, 3 மணி நேரத்திற்கு ஒரு முறை ஏதேனும் ஒரு விஷயத்தை சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும்ங்கிற அளவுக்கு பசி கூடி விடுவதை பார்க்கிறோம். நான் சொன்ன இந்த ஒரு 10-11 அறிகுறிகள்ல ஒரு 5 அறிகுறி உங்களுக்கு இருந்தா கூட நாம புரிஞ்சிக்க வேண்டியது, நம்முடைய உடல்ல பரிணாம வளர்ச்சியில் உருவாகக்கூடிய செரிமான மாற்றத்தில் உருவாகக்கூடிய அந்த சத்துக்களுடைய சதவீதம் தேவையற்று கொழுப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ உடல் சுத்தியிலிருந்து இந்த செரிமான மாற்றத்தை சீராக்குகின்ற வகையில சில உணவு மாற்றத்தை நாம் கொண்டு வந்தாலே நம்முடைய உடல் ஆரோக்கியம் அடைவதை நிச்சயமாக நம்ம பார்க்க போறோம். இந்த 10 விஷயங்கள் இன்றைக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த 10 விஷயங்களை நீங்க முறையா பின்பற்றினாலே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்க, கொழுப்பினால் ஏற்படுகின்ற உடல் எடை குறைய நமக்கு உதவி செய்யக்கூடிய 10 உணவுகள் என்னங்கிறதை இப்ப பார்ப்போம். முதலாவது குக்கிலு. இந்த குக்கிலுவை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்முடைய வட இந்தியாவில் வருடத்தின் 365 நாட்கள்ல 300 நாட்கள் அதிக வெப்பம் மிகுந்திருக்கக்கூடிய இடங்கள்ல வளரக்கூடிய ஒரு வகையான கள்ளி வகை சார்ந்த செடி தான் இந்த குக்கிலு. ரொம்ப அதிக வெப்பம் வரும்போது என்ன ஆகும்? தோல் நமக்கு வெடிப்பது போல இந்த தசைகள், அது மேலே இருக்கக்கூடிய தோல் வெடிக்க ஆரம்பிக்கும் போது அதிலிருந்து வெளிவரக்கூடிய பிசின் அப்படிங்கிறது தான் இந்த குக்கிலுன்னு சொல்லுவோம். சுத்தப்படுத்தப்பட்ட குக்கிலு இன்றைக்கு உலகம் முழுவதுமே உடல் எடையை குறைப்பதற்கான மிக முக்கியமான மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். இதுவரையிலும் கிட்டத்தட்ட 714 பேட்டன்ட் வாங்கியிருக்காங்க வெளிநாடுகள்ல இருந்து, நம்ம நாடுகள்ல இருந்தும் நிறைய ஆராய்ச்சியாளர்கள். குக்கிலுவில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் எவ்வாறு உடல் அழற்சியை குறைக்கிறது, செரிமானத்தை தூண்டுகிறது, எடை குறைப்புக்கு எப்படி உதவுது, வெளிப்புற பிரயோகத்திற்கு எப்படி உதவுது அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேத மருத்துவமனை கூட மிகப்பெரிய அளவுல இந்த குக்குலு சார்ந்த சில ஆராய்ச்சி முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த குக்குலுவில் இருந்து கிடைக்கக்கூடிய சூரணத்தை பாலில் கலந்து அல்லது வெந்நீரில் கலந்து ஒரு உணவாக உற்சாக பானமாக நாம் சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவுல இந்த கொழுப்பு சத்துக்களால் ஏற்படுகின்ற உடல் எடை மாற்றங்களும் தேவையற்ற உடல் எடை அதிகரிப்பும் குறைவதை நாம் பார்க்க முடியும். திரிபலாவை பற்றி நம்ம பேசணும்னா இன்றைக்கு நாள் பூரா பேசிக்கிட்டே இருக்கலாம். திரிபலாவுடைய ஒரு மிக முக்கியமான குணம் என்ன தெரியுமா? கொழுப்பு சத்தை கரைப்பது தான். பொதுவாக வாதத்துடைய ஒரு செயல்பாடுங்கிறது வாதம் அப்படின்னாலே நமக்கு தெரியும். ஒரு இடத்துல நிற்காம தொடர்ந்து மூவ் ஆயிட்டே இருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு தான் வாதம்னு சொல்லுவோம், சலனம்னு சொல்லுவோம். இந்த வாதத்துடைய பாதையில எங்கெல்லாம் அடைப்புகள் ஏற்படுதோ அங்கெல்லாம் சீற்றம் அதிகமாகிறத பார்க்கிறோம். இந்த கொழுப்பு நோய் அப்படிங்கிறதே இன்றைக்கு இந்த சீற்றத்தால் ஏற்படுகின்ற ஒரு நோயாக இருக்கும்போது சேனல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை மாற்றுவதற்கும் ரத்த ஓட்டத்தை சீராக்குவதற்கும் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்தாக திரிபலா இருக்கிறத பார்க்கிறோம். உடல் எடையை குறைக்க வேண்டும், தேவையற்று உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும், உடல்ல கொழுப்பு விகிதங்களுடைய சதவீதங்கள் சீரில்லாமல் சீரற்று போயிருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் ரொம்ப மெனக்கடெல்லாம் தேவையில்லை. காலையில ஒரு வேளை, மாலையில ஒரு வேளை வெறும் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் நம்ம வீட்டிலேயே தயாரித்த அல்லது நல்ல இடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த திரிபலாவை வாங்கி அதை முறையாக கஷாயம் செய்து சாப்பிட்டாலே போதும், உங்களுடைய உடல் எடை குறையிறதும் கொழுப்பு விகிதாச்சார மாறுபாடுகள் மாறுவதையும் நம்ம பார்க்க முடியும். குடம்புளின்னு சொல்லுவோம், கார்சீனியா இண்டிகான்ற பெயர்ல இன்றைக்கு உலகத்திலேயே மிக அதிகமாக உடல் எடை குறைப்புக்கு பயன்படுத்துகின்ற உணவாக இருக்கிறத பார்க்கணும். தமிழ் வகை சமையல் அப்படின்னு வரும்போது புளிப்பு சுவையும் புளியும் இல்லாத சமையலே இல்லை, அப்படிதானே? வெறும் இந்த குடம்புளியை அந்த புளிக்கு பதிலாக நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தாலே கொழுப்பு விகிதாச்சார மாறுதல்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நாம் பார்க்க முடியும். கொழுப்பு விகிதாச்சார மாறுபாடுகள் உடல் எடை குறைக்க உடலுடைய தொப்பை பகுதி, பிட்டப்பகுதி, தொடைப்பகுதி, மார்பகத்தை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரையணும் அப்படின்னு வந்ததுன்னா வெறும் குடம்புளியை மட்டும் சமையலுக்கு உணவாக மாற்ற முடியுமான்னு பாருங்க. மிகப்பெரிய உடல் எடை குறைப்புக்கான ஒரு மாற்றம் நம்முடைய உணவிலிருந்தே ஆரம்பிக்கிறத நம்ம பார்க்க முடியும். சின்னமன் பார்க்குன்னு சொல்லக்கூடிய கருவாப்பட்டை, இன்றைக்கு கருவாப்பட்டையுடைய பயன்களை பற்றி ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சிகள் உலகத்துல நடந்திருக்கிறத பார்க்கிறோம். அதுல குறிப்பாக ஒன்று, உடல் எடை குறையவும் உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள்ல ஏற்படுகின்ற மாறுபாடுகள் சீராகவும் நமக்கு உதவி செய்வது. கருவாப்பட்டையை காலை இரவு உணவுக்கு முன்பு நாம் பருகுகின்ற தேநீர்ல கலந்து சாப்பிடுகின்ற, தேநீராகவே சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்துக் கொண்டாலே உடல் மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியமடைந்து மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். இதற்கான முயற்சி நாம் எடுக்க முடியுமாங்கிறது தான் கேள்வி. மஞ்சள், இன்றைக்கு மஞ்சளுடைய பயன்களை பார்க்கும்போது நான் முதல்லே சொன்னேன், உணவு அமிலங்கள் உடல் அமிலங்களாக மாறுவதிலிருந்து இரத்தமாக, தசையாக, கொழுப்பாக, எலும்பாக, எலும்பு மஜ்ஜையாக, இனப்பெருக்க மண்டலத்திற்கு தேவையான சத்துக்களாக, நோய் எதிர்ப்பு சக்தியாக மாறுகின்ற வரை அந்த செரிமான மாற்றம் மற்றும் பரிணாம வளர்ச்சியில் நமக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு சுலபமான உணவு எதுனா மஞ்சள் தான். மஞ்சளை முறையாக உணவில் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தையோ அல்லது இஞ்சியை போலவே மஞ்சள் கிழங்கை உணவில் சேர்க்கின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்துக் கொண்டாலே நமக்கு கொழுப்பு சத்துக்களுடைய மாறுபாடுகள் மட்டுமல்ல, உடல் எடை சீராகுவதையும் நாம் நிச்சயமாக பார்க்க முடியும். அதிமதுரம் இன்றைக்கு மிகப்பெரிய காயகல்ப மருந்து. செரிமானத்தில் ஆரம்பித்து ஈரல் பித்தப்பையில் ஆரம்பித்து இன்றைக்கு ஈரல் புற்றுநோய்க்கு கூட மிகப்பெரிய மருந்தாக இருக்கக்கூடுங்கிற ஆராய்ச்சி நடந்து வருகின்ற மூலிகை எதுனா அதிமதுரம் தான். ஏன்னா ஈரல் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உடல் எடையோ கொழுப்பு அமிலங்க விகிதாச்சார மாறுபாடுகளோ அல்லது செரிமான மாற்றத்தின் போது தேவையற்ற கொழுப்பு அமிலங்களுடைய உற்பத்தியோ இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்க முடியும். அந்த வகையில மிகப்பெரிய அளவு கொழுப்பு அமிலங்களுடைய சீற்றங்களை மாற்றி நம்மை பலப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்து எதுனா நிச்சயமாக நாம் அதிமதுரத்தை சொல்ல முடியும். இன்றைக்கு அதிமதுரத்திலிருந்து தயாரிக்கின்ற தீநீரை காலை மாலை இருவேளை சாப்பிட்டாலே உடல் எடை குறைந்து போறது மட்டுமல்ல, கொழுப்பு விகிதங்களுடைய மாறுபாடுகள் மிகப்பெரிய அளவில் தடுக்கப்படுவதை நாம் பார்க்க முடியும். கோரைக்கிழங்கு இன்றைக்கு ஆயுர்வேதத்துல மிகப்பெரிய அளவு உடலுடைய நோய்த்தன்மையை குறைப்பதற்கும் கட்டுப்பாடு இல்லாமல் ஏற்படுகின்ற சில நோய்களை மாற்றுவதற்கும் பரிந்துரைக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய மருந்து. பொதுவாக வட இந்தியாவில் கோரைக்கிழங்குடைய பிரயோகம் மிக அதிகத்தில் இருக்கிற பார்க்கிறோம். நம்முடைய தென்னிந்தியாவில் மிக குறைவு தான். இருந்தாலும் உடல் எடை குறைப்புக்கும் உடல்ல ரத்த நாளங்கள்ல இருக்கக்கூடிய அடைப்புகளை நீக்குவதற்கும் நேரடியாக மறைமுகமாக உடல்ல தசைகள்ல தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றுவதற்கும் கோரைக்கிழங்கு ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பான மருந்து கோரைக்கிழங்குன்னு சொல்லலாம். வாயு விடங்கம். இன்றைக்கு வாயு விடங்கம் அப்படிங்கிறது மிகப்பெரிய எடை குறைப்புக்கான மருந்துங்கிறத மறந்து போன சமூகமாக நாம் இருக்கோம். எப்படி அதிமதுரத்தில் செய்யக்கூடிய ஒரு தீநீர் அல்லது மஞ்சளில் செய்யக்கூடிய ஒரு தீநீர் உடலுடைய எடையை குறைப்பதற்கும் கொழுப்பு சத்துக்களை குறைப்பதற்கும் உதவி செய்கிறதோ, அதே போல வாயு விடங்கம் மிகப்பெரிய அளவில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சாரங்களை மாற்றுவதற்கான மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். தாண்டிக்காய், இன்றைக்கு கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் சேர்ந்ததுதான் திரிபலான்னு சொல்றோம். கொழுப்பு அமிலங்களை மாற்றுவதற்கும் உடலில் தேங்கி கிடக்கக்கூடிய குறிப்பாக வயிறு, தொடைப்பகுதி, பிட்ட பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த உறுதியாக இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து உடலை பலப்படுத்துவதில் தாண்டிக்காய்க்கு இணையான மருந்தே கிடையாது. உட்புறம் கூட சாப்பிட வேண்டாம், வெளிப்புறமாக அரைத்து பூசினாலே நமக்கு கொழுப்பை கரைக்கக்கூடிய சிறப்பான மருந்து தாண்டிக்காய்னு சொல்லலாம். மூக்கிரட்டை ஒரு மிகச்சிறந்த உடல் எடை குறைக்கக்கூடிய காயகல்ப மருந்து, கொழுப்புகளை குறைக்கக்கூடிய காயகல்ப மருந்துன்னு சொல்லலாம். இன்னைக்கு உடல்ல சேர்ந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலால் எரிக்கப்பட்டு கழிவாக வெளியேற்றப்படும் போது நமக்கு கீட்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு வேதியியல் பொருள் உருவாகிறத பார்க்கிறோம். இந்த கீட்டோனை நேரடியாக மறைமுகமாக வெளியேற்றக்கூடிய சக்தி உடலுக்கு மிக மிக குறைவு. அதனாலதான் சர்க்கரை நோய் ஏற்பட்டு மிக அதிகமான உடல் எடை குறையும் போது உருவாகக்கூடிய கீட்டோசிஸ் சொல்லக்கூடிய நோய் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நோயாகத்தான் நம்ம பார்க்கிறோம். இந்த கீட்டோன்னு சொல்லக்கூடிய அந்த கழிவை வெளியேற்றுவது அப்படிங்கிறது உடல் எடை குறைப்புக்கும் கொழுப்பு அமிலங்கள் உடல்ல குறைப்பதற்கும் மிக முக்கியமான ஒரு பொருளாக, ஒரு முயற்சியாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதற்கு நமக்கு உதவி செய்து உடல் எடையை வேகமாக குறைக்க உதவி செய்கின்ற உடல்ல கழிவாக தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்களை நீக்கி கொழுப்பு அமிலங்களுடைய உருவாக்கத்தை சீரமைக்கக்கூடிய ஒரு அழகான மருந்து எதுனா மூக்கரட்டை தான். மூக்கரட்டை உணவாக சாப்பிட்டாலும் சரி, மூக்கரட்டை தேநீராக பயன்படுத்தினாலும் சரி, நல்ல மாற்றம் உருவாகிறத நம்ம பார்க்க முடியும். இந்த 10 மூலிகைகள் மிகச் சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடிய 10 உணவுப் பொருட்களாக ஒரு தேநீராகவோ தீநீராகவோ தனித்தனியாகவோ அல்லது ஒன்றாக எடுத்து முறையாக சுத்தம் செய்து அரைத்து எடுக்கக்கூடிய அந்த சூரணத்தை ஒரு தேநீராக பயன்படுத்தி வந்தாலே நம்ம உடம்புல அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். என்னென்னமோ செஞ்சுட்டேன் என்னோட உடல் எடை குறையல, அல்லது என்னென்னமோ செஞ்சுட்டேன் என்னோட உடம்புல கொழுப்பே இல்லை, எலும்பு வலி மூட்டு வலி நிறைய ஏற்படுதுன்னு கவலைப்படுபவர்கள் இந்த 10 பொருட்களையும் சுத்தம் செய்து அரைத்து சலித்து எடுத்த சூரணம் சம அளவு எடுத்து கலந்து காலை மாலை இரவு அல்லது காலை இரவு இருவேளை மூலிகை தீநீராக பருக முடியுமான்னு பாருங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் கொழுப்பு விகிதத்தில் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். இதை தொடர்ந்து ஒரு 100 நாட்கள் பயன்படுத்துங்க. 100 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய உடல் எடையில, உங்களுடைய கொழுப்புகளுடைய அளவுல, உங்களுடைய உடலுடைய எடை மற்றும் அமைப்பில் இருக்கக்கூடிய இன்ச் லாஸ்ன்னு சொல்லக்கூடிய எந்த அளவுக்கு உடல் சுருங்கி இருக்கிறது அப்படிங்கிறத எனக்கு இந்த வீடியோவோட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்க. உடல் எடை குறைய சிரமப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் உடல் எடை கூடுவதற்கு மிகுந்த சிரமம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வீட்டில் இருந்தபடியே முறையாக இதை பின்பற்றி இதோடைய ஆரோக்கியம் நம்முடைய சமூகத்துடைய ஆரோக்கியமாக நினைத்து முறையாக பின்பற்றி ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பதற்கான முயற்சியை எடுக்க முடியுமான்னு பாருங்க. மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.